மீதி சத்திரிய பெண்கள் மட்டும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சத்திரிய வம்சம் வேணுன்றதுனால இருக்கிற பார்ப்பனர்கிட்ட போயிட்டு நீங்கள் குழந்தை பெற்றுன்னு இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த புராணம் முடிவடைகிறது. இதை ஏற்று தான் நாடார்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வன்னியர்களுக்கும் 40 ஆண்டு காலம் போராட்டம் நடந்தது. நீங்கள் சத்திரியரா நான் சத்திரியரான்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. அப்புறம் லண்டன் பிரிவு கவுன்சிலுக்கு போய் வழக்காடினார்கள். ரெண்டு தரப்பும் நிறைய பணம் செலவு செய்தார்கள். 1902 பிப்ரவரி 15 அன்று லண்டன் பிரிவு கவுன்சில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சத்திரியர் கிடையாது, சூத்திரர்கள் தான் அப்படின்னு தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. தென்னாட்டில் யாருமே சத்திரியர்கள் இல்லை, சூத்திரர்கள் தான் அப்படின்னு அரசியல் சட்டம் வந்து உறுதி செஞ்சிருக்கிறது. அதுக்கு உதாரணமாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒன்று, இது வன்னியர் வழக்கு தொடர்பானது. தங்களுடைய இளைஞர்களை ஒரு பெருமிதத்துக்காக இதெல்லாம் சும்மா சொல்லி கொண்டு இருக்கிற வார்த்தை தானே தவிர உண்மை கிடையாது. அதில் உழைக்கும் மக்கள் தான் ஏறத்தாழ ஆதி திராவிடருக்கு இணையாக தான் எல்லா ஊர்கள்லையும் வந்து குடிசையில் வாழறது அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம், எல்லாருக்குமே மாறி இருக்கு. அவர் வன்னியர் சாதியில் பிறந்துட்டாருன்றனாலே இவங்க வந்து மாநாட்டில் எங்கள் ஆணைமுத்து வந்து சத்திரியர் வன்னியர் அப்படியெல்லாம் அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கு. இவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதெல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் ஆணைமுத்து ஐயாவே இருந்தால் கூட அதெல்லாம் ஒத்துன்னு இருக்க மாட்டார்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
பெரியார் வந்து ஜாதி சங்க மாநாடுகளில் பங்கேற்று அங்கேயும் ஜாதி ஒழிப்பையும் சுயமரியாதையும் பேசியிருக்காரு. ஆனா இப்ப நடக்கிற ஜாதி சங்க மாநாடுகளை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜாதி பெருமிதங்களையும் புராண பெருமிதங்களையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரியாரிஸ்டா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் பெரியார் வந்து 1930லேயே வன்னியர் சங்க மாநாட்டில் கலந்துக்கின்னு பேசி, இந்த நாமமும் பூணூலும் உங்களுக்கு ஒன்றும் பெருமை தராது, நீங்கள்லாம் உழைக்கும் மக்களாக இருக்கிறீங்க, நல்லா முன்னேறணும், படிப்பில் முன்னேறணும், வேலை வாய்ப்பு பெறணும், அப்படி தான் நடத்தணுமே தவிர வெறும் ஜாதி பெருமையை பேசிக்கணும் இருக்கக்கூடாது. சத்திரிய பெருமை, நீங்கள் சத்திரியன்னு சொல்லிங்கன்னா அப்போ பாப்பானுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறன்றதை நீங்களே ஒத்துக்கிற மாதிரி ஆயிடுது அப்படின்ட்டு பெரியார் வந்து சொல்லியிருக்கிறார். அந்த மாநாட்டிலேயே பல ஜாதி சங்க மாநாடுகளில் பேசும்போது எந்த ஜாதியும் ஒரு புராண பெருமைகளை வைத்து புகழ்ந்து பேசியதில்லை. தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் கூட அந்த தேவேந்திர என்கிற பெயர், அந்த சாதி பெயர் எவ்வளோ இழிவானது அப்படியெல்லாம் அவர் அந்த புராண கதைகள்லேருந்து எடுத்து சொல்லி அவங்க மாநாட்டிலேயே அதை பற்றி கண்டித்து பேசியிருக்கிறாரு. அதுபோல் எல்லா மாநாடுகள்லையும் பெரியாரை பொறுத்த வரைக்கும் உழைக்கும் மக்கள், கீழ்சாதி மக்கள், இந்த பார்ப்பன மக்களுக்கு இணையாக கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற வேண்டும், அதுக்காக தான் ஜாதி மாநாடுகளில் கலந்து கொண்டு அவங்களுக்கு கொஞ்சம் இந்த விழிப்புணர்ச்சி, சுயமரியாதை, பகுத்தறிவு இதெல்லாம் ஏற்படுத்தணும்னு கலந்து கொண்டு பேசினார். அப்படி தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாகுது. புராண பெருமை, புராணத்து எல்லா புராணங்களுமே கற்பனைகள் தான்.
எந்த புராணத்துக்கும் அறிவியல் கிடையாது. அதனால் அது வந்து சும்மா ஒவ்வொருவரும் தங்களுடைய சாதியை மேல் நோக்கி ஆரியமயமாக்கலுக்காக இதெல்லாம் எழுதி வைத்து கொண்ட ஒரு செயல்தான். அது வந்து வரலாறு கிடையாது, உண்மையும் கிடையாது. தங்களுடைய சாதி மக்களை உசுப்பி விடுவதற்கு மட்டும்தான் அது பயன்படுமே தவிர வேறு எந்த வகையிலும் அது பயன்படாது. அதான் பெரியாரிஸ்டாக நான் நினைக்கிறது.
பெரியார் காலத்துல வந்து ஜாதி சங்க மாநாடுகள்ல பெரியாரிஸ்டுகளும் நிறைய பேர் பங்கேற்றிருக்காங்க, அங்கே சுயமரியாதை பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து RSS Sangh பரிவாரங்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்களோன்னு நினைக்க தோணுது.
ம் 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 ம்
அது எந்த அளவுக்கு உண்மை? இப்போ பெரும்பாலான மாநாடுகளில் நீங்கள் நம்மளே பார்க்கலாம், பெரும்பாலும் RSS Sangh பரிவாரங்களை சேர்ந்தவர்கள் தான் மேடையை ஆக்கிரமிச்சிருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஒருவேளை பெரியார் இயக்கங்கள் OBC மக்களிடம் கொஞ்சம் விலகியதாலேயோ இல்லை அங்கே சரியான பிரச்சாரங்கள் செய்யாததாலே ஏற்பட்ட விளைவா, இதை நம்ம எப்படி பார்க்கணும்?
இல்லை, உண்மையிலே RSS வந்து இந்த ஜாதி சங்கங்களை வளர்க்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும். ஜாதி நிலைத்து நின்றால்தான் இந்து மதம் நிலைத்திருக்கும். ஜாதி இல்லை என்றால் இந்து மதமே இல்லை. அதனால் ஜாதிகள் தான் மதத்தை தாங்கி நிறுத்துகின்றன. அதனால் ஜாதி மாநாடுகளில் RSS வந்து பங்கேற்கிறது. இப்போ கிருஷ்ணசாமி அவருடைய மாநாட்டில் கூட அவங்களே அமித்ஷாவே வந்து கூட கலந்து கொண்டதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான். அதனால் எல்லா ஜாதிகளையும் உயிர்ப்பிக்க வேண்டும், அந்த ஜாதிகள் நீடித்து இருக்க வேண்டும். ஜாதி பெருமிதங்கள் அவர்களிடையே இருந்தால் ஜாதி வந்து நீடித்து இருக்கும் அப்படின்னு பிஜேபி திட்டமிட்டு இதை செய்கிறன. இப்போ பெரியாரிஸ்டுகள் வந்து நமக்கு ஜாதி தேவையில்லை, ஜாதி ஒழிக்கிறோம்னு நினைக்கிறோம், அதனால் நம்ம ஜாதி சங்க மாநாடுகளில் கலந்துக்க வேணாம்னு நாம் நினச்சி அதை புறக்கணிக்கிறோம், அவ்வளோதானே தவிர அதை வந்து அவங்க பிஜேபி வந்து பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். நாம் இல்லாத இடத்த அவங்க நிரப்புறாங்க. அப்படிதான் இப்போது என்ன சூழல் இருக்கிறது.
அந்த ஜாதி சங்க மாநாடுல போய் ஏன் அந்த கருத்துக்களை பேச முடியல? முன்னாடி பேசிட்டு இருந்தோம், இப்போ பேச முடியலன்ற கேப்புக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அதான் நாம் வந்தோம்னா என்ன பேசுவோம்னு இப்போ இருக்கிற ஜாதி சங்க தலைவர்களுக்கு தெரியும். நம்முடைய உரைகள் எல்லாம் இப்போல்லாம் யூடியூப்பில் வருது, பல செய்திகள் இதழ்களில் வருது. நாம் எந்த ஜாதி சங்கத்தையும் புகழ்ந்து பேசுவதில்லை. ஜாதிகளே இருக்கக்கூடாது, ஒழிய வேண்டும் என்பதுதான் பெரியார் கொள்கை. ஜாதி இருக்கிற வரையில் ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கூட, ஆனால் அதுக்காகவே ஜாதி இருக்கணும்னு இல்லை. ஜாதி வந்து அடிப்படையில் எல்லா ஜாதியுமே ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான். அதனால் இப்போ போய் அவங்க ஜாதி சங்கம் வளர்ப்பதற்காக பாடுபடுகிற மாநாட்டில் போய் நாம் போய் வந்து பேசுறது வந்து அந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்காது என்ற காரணத்தினால பெரியாரிஸ்டுகள் வந்து அதில் கலந்துக்கிறது இல்லை.
வன்னி இளைஞர் மாநாடுன்னு இப்போ சமீபத்தில் பாமக ஒரு மாநாடு நடத்தினாங்க.
ஆமாம். ம் ம்
அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சத்திரிய வம்சம் ஆண்ட பரம்பரையை பேசிட்டு அதே மாநாட்டில் நாங்கள் கூலி தொழிலாளர்களாக இருக்கோம், நாங்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் நசுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு முரண்பாடாக பேசுகிறாங்க.
ம் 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 ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் உண்மைதான். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருப்பது உண்மைதான். அது அரசு புள்ளி விவரங்களே நமக்கு தெரிவிக்கின்றன.
ஆனால் இவங்க வந்து அந்த ஜாதி பெருமிதத்திற்காக நாங்கள் வந்து சத்திரியர்கள், அக்னி குண்டத்திலிருந்து பிறந்தவர்கள் அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. அது வந்து அறிவியலுக்கு புறம்பானது, உண்மை இல்லை. அதே போல் சத்திரியர் என்பது வந்து பரசுராமர் அவதாரம் எடுத்து சத்திரிய வம்சத்தை பூண்டோடு அழித்து விட்டார். 21 முறை வந்து அவர் திரும்ப திரும்ப வந்து சத்திரியர்களே இல்லாத அளவுக்கு அந்த ஆண் பெண்கள் கிடையாது, ஆண்கள் குழந்தைகள் எல்லாவற்றையும் அழித்து விட்டார் என்றுதான் புராண கதைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதையொட்டி மீதி சத்திரிய பெண்கள் மட்டும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னோடனே சத்திரிய வம்சம் வேணுன்றதுனால இருக்கிற பார்ப்பனர்கிட்ட போயிட்டு நீங்கள் குழந்தை பெற்றுன்னு இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த புராணம் முடிவடைகிறது. இதை ஏற்று தான் நாடார்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வன்னியர்களுக்கும் ஒரு 40 ஆண்டு காலம் போராட்டம் நடந்தது. நீங்கள் சத்திரியரா நான் சத்திரியரான்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. அப்புறம் லண்டன் பிரிவு கவுன்சிலுக்கு போய் வழக்காடினார்கள். ரெண்டு தரப்பும் நிறைய பணம் செலவு செய்தார்கள். 1902 பிப்ரவரி 15 அன்று லண்டன் பிரிவு கவுன்சில் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சத்திரியர் கிடையாது, சூத்திரர்கள் தான் அப்படின்னு தீர்ப்பெல்லாம் வந்திருக்கு. இது ஏதோ பழைய கதைன்னு மட்டும் நினைக்க வேணாம். அதுக்கு பிறகு நீதி கட்சி ஆட்சி காலத்தில் 1926இல் பனகல் அரசல் ஆட்சியில் இருந்தபோது வன்னியர்கள் வந்து வன்னிய குல சத்திரியர்னு போடணுன்ட்டு அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சு ஒரு கெசட் வாங்கினாங்க. சத்திரியர்னு போட்டுக்கலான்னு வாங்கினாங்க. அதனால் வன்னியர் குல சத்திரியர்னு போட்டுன்னு இருந்தாங்க. ஆனாலும் இப்போ 1950 பிறகு இந்த புதிய அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு, இந்த 1955இல் இந்து சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு இவங்க தென்னாட்டில் யாருமே சத்திரியர்கள் இல்லை, சூத்திரர்கள் தான் அப்படின்னு அரசியல் சட்டம் வந்து உறுதி செஞ்சிருக்கிறது. அதுக்கு உதாரணமாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒன்று, இது வன்னியர் வழக்கு தொடர்பானது. கோவிந்தராஜ் கவுண்டர் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். அவங்க அப்பா முனுசாமி கவுண்டர், அந்த தாய் பாப்பாம்மாள். அதை அம்மாவுக்கு முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த அம்மா இறந்துடுறாங்க. அப்புறம் வந்து அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு 3 பிள்ளைகள் பிறகுது. அந்த சொத்துல இந்த முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கு வந்து பங்கு வேணும்னு கேட்டு தான் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் வழக்கு நடந்து 1995இல் 14 பிப்ரவரி 95இல் தீர்ப்பு ஏஆர் லட்சுமணனும் ஆதியும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து அப்போ வந்து சொத்துல பங்கு கிடையாதுன்னு தீர்ப்பு வந்திருக்கு உயர்நீதிமன்றத்தில். இந்த பையன் வந்து உச்சநீதிமன்றத்தில் அதுக்கு நாடி இருக்கார், கோவிந்தராஜ் கவுண்டர். இது வந்து திருப்பத்தூர் பகுதி சார்ந்தது. அந்த பகுதியில் இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் 13 ஆகஸ்ட் 1996இல் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. அதில் குறிப்பாக அதில் நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹைகோர்ட்டை பற்றி அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த High Court in illegitimising the appellant seems to have overlooked the caste factor which would have a great bearing in the order of establishment the relationship between the parties. They were Gounder, அதான் அங்கெல்லாம் வன்னியர்களை கவுண்டர்னு சொல்லுவோம், nearly falling in the classification of Sudras. இந்த இவங்க வந்து சூத்திரரில் வராங்க அப்படின்றத இந்த கோர்ட்டு உயர்நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கல. சூத்திரர்கள் வந்து திருமணம் செய்து கொண்டாலும் அது வந்து ஒரு வைப்பாட்டியாக தான் கருதப்படும். அதனால் இந்து சாஸ்திரங்களில் வைப்பாட்டிகளுக்கு சொத்துல பங்கு கொடுக்கலான்னு இருக்குது, அதனால் சொத்துல பங்கு தரலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ 1996இல் வந்த தீர்ப்பு இது. இது வன்னியர் கேஸுன்றதுனால வன்னியரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வேறு எந்த ஜாதி போயிருந்தாலும் அந்த ஜாதிக்கும் இதே தான், அவங்க சூத்திரரில் வராங்க அப்படின்றது தான் சொல்லியிருப்பாங்க. பார்ப்பனர் தவிர தென்னாட்டை பொறுத்தவரை எல்லாருக்குமே சூத்திரர்கள் தான்றதை உச்சநீதிமன்றம் சொல்லிட்டா அது வந்து இந்தியா முழுக்கும் எல்லாருக்கும் அது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்றது தான். இது 13 ஆகஸ்ட் 1996இல் நீதிபதி வந்து புச்சி எம்எம்மும் மனோகர் சுஜாதா வி ரெண்டு ஜட்ஜி அமர்வு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இவங்க சூத்திரரில் கவுண்டர் வந்து சூத்திரரில் வராங்க அப்படின்ட்டு. அது எந்த கவுண்டராக இருந்தாலும் அதுதான், அந்த பழனிசாமி கவுண்டராக இருந்தாலும் அதுதான். அதே போல் மற்ற முதலியார்களாக இருந்தாலும் ரெட்டியார்கள் எதுவாக இருந்தாலும் பார்ப்பனர்களை செட்டியாராக இருந்தால் கூட தென்னாடை பொறுத்த வரைக்கும் சூத்திரர்கள் தான் என்பதை நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. ஆகவே இவங்கள் தற்பெருமைக்காக தங்களுடைய இளைஞர்களை ஒரு பெருமிதத்துக்காக இதெல்லாம் சும்மா சொல்லி கொண்டு இருக்கிற வார்த்தை தானே தவிர உண்மை கிடையாது. அதில் அதுதான் நம்ம பார்க்க உழைக்கும் மக்கள் தான் ஏறத்தாழ ஆதி திராவிடர்களுக்கு இணையாக தான் எல்லா ஊர்கள்லேயும் வந்து குடிசையில் வாழறது அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம், எல்லாருக்குமே மாறி இருக்குது. ஆனாலும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு வீடுகளும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அரைக்காணி, அரை ஏக்கர், கால் ஏக்கர், ஒரு ஏக்கர் அப்படியே ஆதி திராவிடர்களுக்கு நிலைமை இல்லாமல் இருந்தது. ஆனால் கூலி உழைப்பாளிகள் தான். ஏன்னா வெறும் அரை ஏக்கரில் மட்டுமே வாழ்க்கை நடத்திட முடியாது ஒரு ஏக்கரில். அதனால் இவங்களும் ரெண்டு தரப்புமே கூலி உழைப்பாளர்கள், விவசாய கூலிகள், ஒரே நிலத்தில் ஒன்றா வேலை செஞ்சாங்க. இப்போ எங்கள் நிலமே வன்னிவேடு வாலாஜா பக்கத்தில் இருந்தது. வன்னிவேட்டில் ஆதி திராவிடர்கள், வீசிமோட்டில் வன்னியர்கள், ரெண்டு தரப்பும் ஒன்றா தான் நடவு நடுவாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. அப்படி தான் இருந்தது, நிலைமை இருந்தது. நான் படிக்கிற காலங்கள்லாம் எல்லா ஊர்லேயும் இதே நிலைமை தான். ஆகவே உழைக்கும் மக்கள் தான், அதிலெல்லாம் வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதை வந்து சும்மா நாங்கள் தான் உயர்ந்த வசதி எல்லாரை விட அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு போலி பெருமிதம் தான். அதில் வந்து உண்மை கிடையாது அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும்.
ஆனைமுத்து ஐயா வந்து ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக பெருமளவு போராடி இருக்காரு, அதை வென்றெடுத்தும் இருக்காரு.
ஆமாம். ம்
ஆனா அவரை வந்து அந்த மாநாட்டில் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைக்க முயற்சி நடந்ததா நம்ம பார்க்க முடியுது.
ம் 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 உண்மை.
இதுக்கு உங்களோட பதில என்னவா இருக்கும்?
ஆனைமுத்தையா வந்து ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக 1978லேருந்து வட மாநிலங்களில் போய் போராடி பீகார்லெல்லாம் பெரியார் நூற்றாண்டு விழாவை வந்து 32 மாவட்டங்களில் 32 நாள் நடத்தினார். அதன் பிறகு அங்கே பீகார் வட மாநிலங்களில் எங்கேயுமே பிசி ரிசர்வேஷனே கிடையாது. ஓபிசின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட்டில் பிசி தான், அங்கே கிடையாது. அப்போ பீகாரில் தான் அவங்க வந்து சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தி அப்போ கர்பூரி தாகூர் முதல் முதலாக 20% பிசி வட மாநிலங்களில் பீகாரில் தான் முதல்ல ரிசர்வேஷன் வந்தது. இவர் தான் போய் செஞ்சார். இவர் போலன்னா மண்டல் கமிஷன்றது அப்போது வந்திருக்குமா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். அதுக்காக ஒரு 6 ஆண்டு காலம் தொடர்ந்து இடையறாது போராடினார். பிரதமர் மொரார்ஜி, சரண் சிங், ஜெயில்சி இவங்களோடெல்லாம் வாக்குவாதம் நடத்தி அதை மண்டல் கமிஷன் அமைப்பதற்கும் அதை நாடாளுமன்றத்தில் வைப்பதற்கும் ஆனைமுத்து ஐயாவுடைய பங்கு மிகப்பெரியது. அவர் வந்து எதிர்பாரா, அதாவது யார் என்ன சாதியில் பிறக்கிறோன்றது வேறு, அவர் வன்னியர் சாதியில் பிறந்துட்டாருன்றனாலே இவங்க வந்து மாநாட்டில் எங்கள் ஆனைமுத்து வந்து சத்திரியர் வன்னியர் அப்படியெல்லாம் அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கு. இவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதெல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் ஆனைமுத்து ஐயாவே இருந்தால் கூட அதெல்லாம் ஒத்துன்னு இருக்க மாட்டார். ஏன்னா பெரியாரிஸ்டுகளாகிய நாம் யாரும் சாதி பெருமிதத்தை நாம் யார் என்ன ஜாதின்னு ஒருத்தரோட ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதே விரும்புறதில்லை, பார்க்கறதும் கிடையாது. அப்படி பேசுகிற அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்து ஆனைமுத்துக்கு இப்போ நூற்றாண்டு நடக்குது, இவங்க அதை பற்றி ஒரு வரி கூட சொல்லலையே. அவருக்கு நூற்றாண்டு கொண்டாடணும் அப்படின்னும் எதுவுமே கிடையாது. சும்மா அந்த நேரத்துக்கு வந்து எல்லாரையும் நாகப்பன் தென்னாப்பிரிக்காவில் காந்திக்கு இது பண்ணார், அவர் வன்னியர். அப்புறம் இந்த அம்மா அஞ்சலை அம்மாள் ஜமதக்கினுடைய மாமியார், இந்த மூலதன மொழிபெயர்த்தார நாகநாதனுடைய மாமியாருக்கு அம்மா கடலூர் அஞ்சலை அம்மாள், அவங்களெல்லாம் வந்து வன்னியர்னு அவங்கெல்லாம் வன்னியர் சங்கத்துக்கு வரல, காங்கிரஸில் போராடினாங்க, தீவிரமாக இது பண்ணாங்க. காங்கிரஸில் தான் எம்எல்ஏ ஆனாங்க அந்த அம்மா 52ல் அப்படியெல்லாம் இருந்தாங்க. அதனால் இவங்க வந்து தங்களுடைய இதுக்காக ஓட் பேங்க்குக்காக அவங்களெல்லாம் இப்போ முதலியார்கள் பார்த்தீங்கன்னா வஉசி படத்தை கூட போட்டுக்குவாங்க அவங்களுடைய. இப்போ ஏன் பாரதிதாசன் ஜாதியை ஒழிக்கணும்னு சொன்ன பாரதிதாசன் படத்தை கூட இப்போ அவங்க வந்து இந்த முதலியார் சங்க சோரோட்டிகளில் நம்மளால் ஆற்காடு ராமசாமி முதலியார் இதெல்லாம் எல்லாரையும் போட்டு, அதுபோல் இந்த ஜாதி சங்கங்கள் தங்களுக்கு அந்த சமூகத்தில் யாரெல்லாம் உயர்ந்த நிலையில் இருந்தார்களோ அவங்களெல்லாம் அடையாளம், தங்களுடைய ஆளுன்னு அடையாளம் காண்பது தவறாக அதை வந்து பயன்படுது. அதன் மூலம் இவர்கள் ஆதாயம் அடைய நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இறந்து போனவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இவங்க அதை வச்சு ஏதாவது ஆதாயம் அடைய முடியுமா அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படின்னு தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாகுது.
இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்கு.
ம்
என்னன்னா, ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோவில்கள் எவை, ஆகம விதிக்கு உட்படாத கோவில்கள் எவைன்னு கண்டறியணும்னு சொல்லி ஒரு ஆணையும், அதே ஆணையில ஆகம விதிகளுக்கு உட்படாத கோயில்களில் மட்டும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம். அதாவது ஆகமன்றதே ஒரு கற்பனை தான். இப்போ அதாவது அவங்க தென்னாட்டில் மட்டும்தான் ஆகமம் இருக்குது, வடநாட்டில் ஆகமம் கிடையாது. அதனால் இங்கே மட்டும்தான் ஆகம கோயில்னு இவங்க சொல்லின்னுக்கிறாங்க. இப்போ எது ஆகம கோயில்னு யாருக்கும் தெரியாது. நீதிமன்றமே அதை சொல்லியிருக்குது, எதெல்லாம் ஆகம கோயில்னு கண்டுபிடிங்க 3 மாதத்துக்குள்ளே, எது ஆகம கோயில் இல்லைன்ட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு. ஆகவே ஆகமம் என்பது அடிப்படையற்றது. அது வேணும்னே இவங்க இந்த சிவாச்சாரியார்கள் என்கிற ஒரு பிரிவு, மற்ற பார்ப்பனர்கள்லாம் நாங்கள் தான் அதில் வந்து பண்ணணும், சைவ கோயில்களில் நாங்கள் தான் பண்ணணும், மற்றவங்கள நுழையக்கூடாது அப்படின்னு காலங்காலமாக ஆகமத்தின் பெயரால் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு வந்து ஆகமத்தை வந்து ஆகமன்றது ஒன்று இல்லை, கற்பனைன்றதை நாம் தான் சொல்லி முறியடிக்கணும் எல்லாமே. இப்போ வேதம்லாம் வாய் வழியாக இருந்தது, பின்னாடி எழுதுனாங்க. அது போல் மனுநீதி எப்படி எழுதுனாங்களோ அது போல் அந்த சாஸ்திரங்களை பற்றி அண்ணல் அம்பேத்கர் நிறைய எழுதியிருப்பார். ஆனால் ஆகமங்கள் தென்னாட்டில் மட்டும் எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இவங்க தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டும் என்று அந்த ஆகமத்தை கொண்டு, ஆனால் ஆகமத்தை இவர்களே பல முறை மீறி இருக்கிறார்கள். மூலஸ்தானத்தில் முன்னாடி எல்லாம் வெறும் இந்த விளக்கு மட்டும்தான் எரியும், இப்போ டியூப் லைட் இருக்குது. பார்ப்பனர்கள் வந்து கடல் கடந்து போகக்கூடாது அதெல்லாம் இருந்தது. இப்போ எல்லாம் ஐடி கம்பெனியில் வெளிநாட்டில் போய் இருக்கிறாங்க. உச்சி குடும்பி பூணூலோட இன்றைக்கி எத்தனை பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க, அந்த ஆகமத்தில் சொல்லப்பட்ட விதிகள் படி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதெல்லாமே இல்லை, எல்லாமே மீறப்படுகிறது. ஆனால் இதில் மட்டும் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகரை வரணும்னா மட்டும் தங்களுடைய ஆதிக்கம் சிதைந்து விடுகிறது என்கிற காரணத்தினால அதை காட்டி நீதிமன்றத்தில் தடை கோருகிறார்கள். அது அவங்க தங்களுடைய உயர்வுக்கு, தங்களுடைய அந்த பழைய அந்த வைதிக நிலையில் தங்களுக்கு இருந்த மேல்நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக செய்கிற சூழ்ச்சி. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு முறியடிக்க வேண்டும், நாமளும் அவர்களுக்கு ஆதரவாக இயங்க வேண்டும். இதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும். உண்மையில் ஆகமம் என்பது இல்லை, இருக்கிறதா சில இது எழுதி வச்சுன்னுக்கிறாங்க அவங்களே, அது யாருக்கும் காட்டுறதில்லை. வெளிப்படையாக ஆகமத்தை யாரும் படிக்கிறதுக்கு கொடுக்கறது கிடையாது. ஆனால் அது சும்மா பல ஆகமங்கள் இருந்ததாகவும் அழிந்து போய்விட்டதாகவும் ஏதோ சில ஆகமங்கள் இருப்பதாகவும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய மேன்மைக்காக எழுதி வைத்து கொண்டது தான். எந்தெந்த ஜாதி எவ்வளோ தூரம் வரலாம், அர்த்த மண்டபம் வரைக்கும் யார் வரலாம் அப்படின்லாம் இருக்குல்ல. அது போல் இப்போ இளையராஜா போனப்போ இங்கே நீ நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, கருவறைக்கு போல் அவர் அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே வரக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் ஆதி திராவிடர்கள் வந்து கோயில் அந்த உள்ள மண்டபத்துக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு அந்த சைவ ஆகமத்தில் சொன்னதாக ஈரோடு ஆலய நுழைவு போராட்டம் நடந்தது 1929. அது ஓராண்டு வழக்கு ஈரோட்டில் நடந்தது. அப்போ அந்த ஆகமம் அறிந்த அறிஞரை கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து ஒரு ஆகமத்தை படித்து காட்டுறாரு. ஆதி திராவிடர்கள் வந்து அந்த மூலஸ்தானத்துலேருந்து 100 அடி அண்ணாட்டிருந்து கோபுரத்தை கலசத்தை பார்த்தாலே மூலவரை பார்த்ததுக்கு சமம். அதனால் அவங்க உள்ளே வந்தது தவறு தான், ஆகமப்படி உள்ளேயே கொஞ்சம் கூட மெயின் இதுலேயே கூட உள்ளே வரக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. தீர்ப்பு 6 மாதம் சிறை தண்டனை கொடுத்தது. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணாங்க. அப்போ ஏற்கனவே சிறையிலேருந்து கழிச்சதுனால அவங்களுக்கு மேலும் தண்டனை தேவையில்லைன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க வழக்கு. அப்படியெல்லாம் அதான் இதை வச்சு அந்த சாதி இருப்பு நிலையை நிலைநாட்டி கொள்வதற்காக ஆகமங்களை தவறாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதை தான் நம்ம முறியடிக்க வேண்டிய தேவை உள்ளது.
நன்றி.
மகிழ்ச்சி. வணக்கம்.